அனைவருக்கும் வணக்கம். உழவர்கரை இன்று இப்படித்தான் இந்த ஊரினுடைய பெயர் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்தில் ஒழுகுகரை என்றும் ஒழுகரை என்றும் சொல்லப்பட்ட இந்த ஊரின் பெயர் இன்று ஊர் மக்களால் உழவர்கரை என்று சொல்லப்படுகிறது. 1880ஆம் ஆண்டு புதுச்சேரியில் தொடங்கப்பட்ட முதல் நகராட்சிகளில் ஒன்றாக உழவர்கரை இருக்கிறது. புதுச்சேரியில் இன்றும் மிகப்பெரிய நகராட்சியாக சொல்லப்படக்கூடிய ஊர் உழவர்கரைதான். இந்த உழவர்கரை ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஊராக இருந்திருக்கிறது. 11ஆம் நூற்றாண்டு காலத்தில் இந்த ஊர் குலோத்துங்க சோழனால் இம்பீரியல் சோழாஸ் என்று சொல்லப்படக்கூடிய இறுதியாக ஆண்ட 21 சோழர்களில் 11ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த குலோத்துங்க சோழனுடைய ஊராக இது இருந்திருக்கிறது. இந்த செய்தி கல்வெட்டில் மாத்தூர் நாட்டு குலோத்துங்க சோழ நல்லூர் என்று பதிவெய்தியிருக்கிறது. இந்த ஒழுகரையினுடைய பழம் பெருமை 11ஆம் நூற்றாண்டு காலத்திலிருந்து இருக்கிறது. ஜுவோ துய்ப்ரை போன்ற வரலாற்று அறிஞர்கள் இந்த ஒழுகரையினுடைய துணை நகரமாக, புறநகரமாக, புறஞ்சேரியாகத்தான் நம்முடைய புதுச்சேரி இருந்தது என்று குறிப்பிட்டு எழுதுகிறார்கள். உழவர்கரை மக்களுக்கு இது ஒரு பெருமைக்குரிய செய்தி. நினைவில் கொள்க, உங்களுடைய பெயர் உழவர்கரை அல்ல, உங்களுடைய ஊரின் பெயர் ஒழுகுகரை, ஒழுகரை என்று நினைவில் கொள்ளுங்கள். மாத்தூர் நாட்டு குலோத்துங்க சோழ நல்லூர் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். நன்றி.